என்னைக்கு கண்டுபிடிக்கிறது?
சார் சார் complaint sir.
வாங்கம்மா.
எங்க அம்மாவை காணும் சார்.
பிரேமா, பிரேமா அவங்க அந்த இது
ம் ஆ முரசு அம்மா.
இவங்க எப்படிம்மா காணாம போனாங்க?
அவங்களா? அவங்க அடிக்கடி அப்படிதான் சார். எலெக்ஷன் வந்தா மட்டும் கத்தி கத்தி பேசிட்டு இருப்பாங்க சார், மேடைக்கு மேடை.
ஆ
ஆ உன்னா அழுதுருவாங்க சார். இப்ப பார்த்தா எங்க போனாங்கன்னே தெரியல சார்.
சரிம்மா, நான் கண்டுபிடிக்கிறேம்மா. இவங்க கண்டுபிடிக்கிறதா ஒரு சின்ன ஒரு ரிட்டன் டீட்டெயில்ஸ் கொடுங்கம்மா.
ம் அவங்க ஸ்வீட் வாசனை வந்தாலே வந்துருவாங்க. இப்படி ஸ்வீட் பாக்ஸை நீங்க திறந்து வச்சீங்கன்னா உடனே அவங்க வந்துருவாங்க.
ஸ்வீட் பாக்ஸாக திறந்து வைக்கணும்.
ம்
ஒரு பாக்ஸா 10 பாக்ஸா?
எத்தனை ஒண்ணு திறந்தாலுமே வந்துருவாங்க, 10னா உடனே வந்துருவாங்க.
ஆ அப்புறம் ஈஸியாக பிடிச்சிடலாமா?
ம் ஆ ம் இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த அறிவாலயம் பக்கம் தான் சுத்திட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ பிடிச்சிடலாம், பிடிச்சிட்டு சொல்கிறேன்.
அங்க போனீங்கன்னா கிடைச்சிருவாங்க.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஓகே.
நான் உடனே ஃபோர்ஸ் அனுப்புகிறேம்மா. நான் பிடிச்சிட்டு வந்து சொல்கிறேன். நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன். ரைட்டு, சீக்கிரமாக முடிச்சிட வேண்டியதான்.
சார் சார் சார், ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும், ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்.
யார்
சின்னவர் பெரியவரை காணும், கண்டுபிடிச்சு கொடு.
சின்னவர் பெரியவர்?
கடைசியாக பார்த்த இடம் தைலாபுரம்.
அங்கேயா?
பெரியவரை, சின்னவரை பனையூர் புது பிரான்ச், பனையூர் புது பிரான்ச்.
திருப்பி சொல்லுங்க. ஏங்க அவர் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கீங்க
அவர் சொல்லியிருக்காரு சார், இல்லை என்னம்மா எங்களை போல நீங்கள் இருக்க வேண்டும் என்று. அதனால் அவரை மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லா விஷயத்துலையும்?
எல்லாத்துலேயுமே
தீப்பொறி திரும்பும்.
எல்லாத்துலேயுமே இருக்கும் சார்.
சரி சார், நான் கண்டுபிடிச்சிட்றேன்.
சார் இவங்க ரெண்டு பேருக்கும் ஸ்டேஜில் நடந்த சண்டே நாங்கள் அப்படி போட்டோம் பாருங்க. இன்னும் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கீங்கன்னு அன்றைக்கி வீடியோ பிச்சுட்டு போச்சு சார்.
அப்படியா?
என்னென்னா கண்டென்ட்டே கொடுக்க மாட்றாங்க, என்ன நீங்கன்னு பாட்டுருக்கு. நல்ல கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் நல்லா பண்ணுவோம்.
ஆ சரி சார், கண்டுபிடிச்சிட்றேன் சார்.
ஆமாம் சார், ஆமாம். ம் சரி, நன்றி சார்.
ஆ கண்டுபிடிச்சி சொல்கிறேன் சீக்கிரமா.
வரட்டுமா?
ஓகே வாங்க.
கண்டுபிடிச்சிருங்க
இதெல்லாம் கண்டுபிடிச்சி கண்டென்ட் தேத்தணும்.
சார். ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கலன்னு வைங்களேன்.
என்னது? ஆ
இப்போ இவங்கெல்லாம் இந்த டைமில் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க கட்சி ஆஃபீஸுக்கோ வீட்டுக்கோ போயிடுவோம் பார்ட் 3ல. சரிங்களா?
அப்படியா?
ஆமாம், இந்த வீடியோ நல்லா போச்சுன்னா போயிடுவோம், இல்லைன்னா நக்கிட்டு போயிடும். அவ்வளோ முடிஞ்சுது. வரட்டேன்.
வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுவாங்க, வேணா போட்டுக்கலாம்.